Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது marunthu sadam. இது காயல்பட்டினத்தில் எல்லார் வீட்லேயும் செய்வாங்க. அதுவும் பெண்கள் கட்டாயமாக சாப்பிட வேண்டிய ஒரு சாதம். பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. டெலிவரி டைம் முடிஞ்ச பிறகுலாம் இந்த சாதம் பண்ணி கொடுப்பாங்க. இந்த சாதத்துக்கு தேங்காய் பால் எடுத்துக்கிறேன். தேங்காய் பாலில் முதல் பால் இரண்டாவது பால் சொல்லி சேர்த்து எந்த பாத்திரத்தில் சமைக்க போகிறோமோ அதே பாத்திரத்திலேயே நான் தேங்காய் பால் எடுத்துக்கிறேன். குக்கரில் கூட நம்ம சமைச்சிக்கிடலாம். தேங்காய் பால் சாதத்துக்கு எண்ணெயோ நெய்யோ எதுவுமே போட்டு தாளிக்கலை, சாதம் மட்டும்தான் வைக்க போகிறேன். அந்த தேங்காய் பாலில் உள்ளதே நல்ல ஒரு மணமாக இருக்கும். அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இதுதான் அந்த மருந்து சாதத்துக்குள்ள பொடி. இதில் சாலிய, சதகுப்பை, பட்டைக்கருவா மூணையும் நல்லா திரித்து வச்சுருக்கிறேன். இல்லை அம்மியில் கூட அரைச்சி நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு 20 பல்லுக்கு பூண்டு பல் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அம்மியில் ஃப்ரெஷ்ஷாக சாலிய, சதகுப்பை, பட்டாலாம் அரைச்சி செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இதை இப்போ நம்ம அடுப்பில் வச்சு தேங்காய் பால் கொஞ்சம் கொதித்து வரட்டும். அதுக்கிட்லேயும் நான் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். அந்த அரிசியை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கப் எடுத்துருக்கனால 2 கப் அளவுக்கு நான் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். அளவு ரொம்ப முக்கியம். குக்கரில் செஞ்சாலும் ஒரு கப்புக்கு 1.5 கப் மட்டும் போட்டால் போதும். பாஸ்மதி அரிசியில் தான் செய்யணும்னு இல்லை, நம்ம டெய்லி சமைக்கிற ரைஸில் கூட நம்ம செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அப்படியே மூடி போட்டு அரிசி நல்லா வெந்து வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுறோம். அதுக்கிட்லேயும் ஒரு முட்டையை உடச்சி அந்த முட்டை கூடையும் நம்ம மருந்து சாதத்துக்கு தேங்காய் பாலில் ஆட் பண்ண பொடியிலேயே ஒரு ஸ்பூனை ஆட் பண்ணி நல்லா எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது சாதத்தோட தேங்காய் பாலும் நல்லா மிக்ஸ் ஆகி குக்காகி வரணும். கொஞ்சம் தண்ணி இருக்குது, அப்போ இன்னும் கொஞ்சம் மூடி போட்டு கிளறி விட்டுட்டு நம்ம அப்படியே வச்சிடலாம். தேங்காய் பால் மூடும் போது கவனமாக இருக்கணும், பால் பொங்கி வெளியில் வரும். அதனால் அப்பப்போ கிளறி விட்டுக்கலாம். இப்போ சாதமும் தேங்காய் பாலும் ஒன்று போல் வெந்து வர்ற நேரத்தில் நடுவில் லைட்டாக ஒரு கரண்டி வச்சு ஒரு குழி மாதிரி போட்டுட்டு அதில் நம்ம கலக்குன முட்டையை ஊற்றி மூடி வச்சிட வேண்டியதான். அது ரெடி ஆகிறதுக்கிட்லேயும் நம்ம இந்த சைடு சிக்கன் கிரேவி செஞ்சுக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு பட்டை, ஏலக்காய், கருவேப்பிலை, பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா வெங்காயம் கொஞ்சம் நேரம் வதங்கி வரட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிகிட்டே இருக்கணும்.
நல்லா முருகி வந்த பிறகு புதினா இலை கொஞ்சமாக ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஒரு தக்காளி எடுத்து அதையும் நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு காஷ்மீர் சில்லி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். காஷ்மீர் சில்லி போடும்போது குழம்பு நல்லா கலர் கொடுத்து வரும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறோம், அந்த கலர் நல்லா கொடுத்து வந்திருக்கு. இது கூட நம்மளுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம மசாலாத்தூள் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் எல்லாம் நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த சிக்கன் துண்டுகளையும் இதோட ஆட் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். இந்த சாதத்துக்கு சிக்கன் மட்டும் இல்லை, கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். குழம்பு மசாலாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கும் மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கும் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு அப்படியே கொதிக்க விட்டுற வேண்டியதுதான். மாசி சம்பல் வச்சு சாப்பிட்டாலும் தேங்காய் சாதம் நல்லாயிருக்கும். இப்போ சாப்பாடு கிரேவி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பாடை ஓப்பன் பண்ணதும் நடுவில் முட்டையும் மருந்தும் கலக்கி ஊற்றி வச்சுருந்தோம். அதை அப்படியே நம்ம எடுத்துடணும் மேட்டாப்பில். அதை எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், தட்டில் வச்சு உள்ளே நல்லா முட்டை நல்லா வெந்து அந்த மருந்தோட மிக்ஸ் ஆகி இருக்கும். இதை மட்டும் எடுத்து சாப்பிடும் போது ரொம்ப ரொம்ப healthy. அதோட சாதத்தையும் நம்ம எடுத்துட்டு இது கூட சிக்கன் குழம்பை வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப healthy. அதுவும் பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு சாதம் தான் மருந்து சாதம். வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.